இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி, எஸ்பெஷலி ஊரில் எல்லாருக்குமே ரொம்பவே ரொம்பவே பிடிச்ச ரெசிபி. என்ன ரெசிபி, என்ன செய்ய போகிறோம், இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். So any which case disturb சமைக்கிறது நம்மளுடைய ஒரு ரெகுலராக இதுவாகவே போயிடுச்சு. டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் என்னைக்கு சமைக்க போகிறேன்ற நாளை நோக்கி இந்த எபிசோட ஸ்டார்ட் பண்ணுறேன்.
எஸ்.
ஓகேங்களா?
ஓகே.
ஸோ நம்ம பண்ண போகிற டிஷ் நாட்டுக்கோழி பேஸ் பண்ண டிஷ். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நல்லா வெடை நாட்டுக்கோழியாக பிடிச்சி அதை நம்ம அழகாக சுட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். சுட பார்த்து மஞ்சள் போட்டு சுட்டுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அதை நல்லா நான் கழுவி வச்சுருக்கேன். ஈரல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க, எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கோங்க. இதை பேஸ் பண்ணி தான் இன்னொரு டிஷ் பண்ண போகிறோம். அதனால நான் ஹோல் லெக் அப்படியே வச்சிருக்கேன். ஏன்னா பிச்சு போட்ட நாட்டுக்கோழியும் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம இன்னைக்கு பண்ண போகிறது கெட்டி குழம்பு முதல்ல. ஸோ நாட்டுக்கோழினா தண்ணியாக இருக்கும் அண்ட் ரொம்ப லென்த்தி ப்ராசஸாக இருக்கும், திக்காக இருக்காதுன்னு நினைக்கிற எல்லாருக்குமே இந்த ரெசிபி டெஃபினட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் ஜேர்னியாக தான் இருக்கும். ஏன்னா இது ட்ரை பண்ணீங்கன்னா கட்டியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், குயிக்காகவும் செஞ்சிடலாம். எஸ், அஃப்கோர்ஸ் நாட்டுக்கோழின்றதுனால அந்த குக்கிங் மட்டும் தான் it retain the same, but taste and texture வேற லெவலாக இருக்கும். செய்யலாமா?
இது குழம்பு மாரி இருக்குமா?
குழம்பு சொல்லு. அந்த குக்கரை கொடு ஃபர்ஸ்ட்டு.
கொக்கரா?
ஏய், இந்த கிச்சிக்கால் வலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத.
குக்கர் எனக்கே ஓ அப்படி ஓகே.
இந்தாங்க. உங்களுக்கு குக்கர்ல ஒரு சர்ப்ரைஸ்.
எடுத்து போல வெயின்னா எல்லாத்தையும் உள்ளே வச்சிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், நாட்டுக்கோழினாலே முதல் ப்ராசஸ் நாட்டுக்கோழியை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வரணும்.
ம்.
அண்ட் கண்டிப்பாக சுடணும் நாட்டுக்கோழியை. ஸோ சுட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு அந்த நாட்டுக்கோழி நம்ம கையில் இங்கே இருக்குது.
கட் பண்ணி தான் பார்த்துருக்கோம். சுட்டு பார்த்தது இல்லையே. லைசென்ஸ்டு கன்னா இல்ல வித்தவுட் லைசென்ஸா எப்படி?
மேபி அந்த ஆப்ஷன் எனக்கு கிடச்சதுன்னா இங்கே ஒரு கொலை நடக்கும் இப்போ. ஸோ அதனால இந்த காமெடி அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஓகேவா? ஸோ இதை வந்து நம்ம குக்கரில் போட்டு குக் பண்ண போகிறோம்.
ஃபர்ஸ்ட்டு அடுப்ப ஆன் பண்ணிக்கிறோம். தேவையான அளவு ஆயில். என்ன எண்ணெய்ன்னு கேட்பீங்க எல்லாரும். அறிவா இருக்கவங்க கேட்க மாட்டாங்க. பட் சொல்றேன். இது வந்து வெஜிடபிள் ஆயில்.
ஐயே,
ஆயில் போட்ட உடனே அவசரப்பட்டு பச்சை மிளகா போடக்கூடாது. ஆட்டிட்டு தான் போடணும். கொக்கர. 2 பட்டை. இது ஏன்னா ஜெஃப் இதுக்கு மட்டும் நீங்க வந்துரலாம். வரமாட்டீங்களா? சரி ஓகே.
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
வாசனை பொருள். ஓகே. அப்புறம் கிராம்பு. அது என்னென்ன போட்டீங்க? இல்ல, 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 இல்ல. அது என்னது? கடல் பாசி. சிரிச்சுக்கிட்டே போடணும் செஃப் மாரி. அப்பதான் சமையல் அழகா வரும். டேஸ்ட்டா வரும்.
அது சரி.
நல்லா ஷேக் பண்ணுங்க.
ஸோ இப்போ நம்ம வாட்டி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருந்தா நாட்டுக்கோழியை சேர்க்க போகிறோம். இந்த நாட்டுக்கோழியை குக்கரில் கொஞ்சம் நேரம் போட்டு குக் பண்ணுங்க. அந்த எண்ணெயில் அந்த நாட்டுக்கோழியோட ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஃபேட்லாம் இறங்கணும். அந்த அளவுக்கு லைட்டாக குக் பண்ணிட்டு அப்புறமா நம்ம அதுக்கு விசில் போடலாம்.
ஓகே.
நான் சொன்ன மாதிரி நம்ம இந்த ஈரெல்லாம் விட்டுறக்கூடாது. இந்த ஈரெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டு, அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இது நல்லா நான் வந்து ஒரு 4-5 வாட்டி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதேமாதிரி நீங்கள் நல்லா அதை க்ளீன் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம கோழியை நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் இதுக்கு தேவையான உப்பு,
ஓகே.
அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள்.
செஃப், கோழிக்கு தேவையான உப்பா? நமக்கு தேவையான உப்பா?
இந்த மஞ்சத்தூள் வந்து ஆல்ரெடி நம்ம கோழியில் போட்டிருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணும்.
ம். சரி.
ஆனால் பிராய்லரை விட அதிகமாக சேர்த்துக்கணும். ஏதோ டவுட்டு கேட்டீங்க நம்ம.
இல்ல வேண்டாம்.
ஓகே.
கோவமாயிட்டாரு. அடுத்த கொஸ்டின் ஸ்கிப் பண்ணிடலாம்.
கொஞ்சமாக குழம்புத்தூள். இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக இன்னும் எண்ணெயை சேர்த்துக்கிட்டு வதக்கி தண்ணியை ஊற்றி குக் பண்ண வேண்டியதான்.
சரி.
கெட்டியாக்கிறதுக்கான ஒரு விஷயம் இருக்குது, அது என்னன்றதை நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வரணும், ப்ராசஸ் எல்லாமே சேமாக தானே இருக்குது.
ம்.
இது கெட்டியாக இருக்கக்கூடிய நாட்டுக்கோழி குழம்புன்னு சொல்கிறேன்.
ம்.
கெட்டியாகிறதுக்கு என்ன பண்ண போகிறோம்? ஒரு அரை ஒன்று சேர்க்க போகிறோம். அதில் என்னென்ன சேர்த்துருக்கோன்ற சொல்லலாம்.
ம்.
ஆனால் இப்போ நீங்கள் நாட்டுக்கோழி வேக வைக்க பார்த்து கொஞ்சமாக பச்சை பருப்பு இருக்கு இல்லையா, அதை ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கோம்.
ஆமா.
அதை கொஞ்சமாக சேர்த்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். அது வந்து ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு ஹெல்ப் பண்ணும், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டையும் அது கொடுக்கும்.
அப்ப நாட்டுக்கோழி சாம்பார்.
கதை இப்படி போகுதா?
பச்சை பருப்புல சாம்பார் வைப்பாங்க.
ஆமா, வைப்பாங்களே எங்க வீட்ல. பாயசம் பண்ணுவாங்க, சாம்பார் பண்ணுவாங்க. நீங்களே ஊத்திருங்க. நானே கோவப்பட்டேன்.
கெட்டி நாட்டுக்கோழி குழம்பு.
கெட்டி நாட்டுக்கோழி வடக்குழம்பு.
இது ஆன் பண்ணிட்டீங்களா?
இதோ இங்க பாருங்க. ஓ! என் அடுப்புக்கு வந்துட்டீங்களா இப்ப? சரி, நான் பாத்துக்கிறேன். பத்திரமா.
நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 விசில் 4 விசில் போதும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பரான நாட்டுக்கோழி வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 6 விசிலாவது வரணும். நம்ம ஒரு 6 விசில் இதை விட போகிறோம். சைட் பை சைடு அந்த குழம்புக்கான பேஸையும் ரெடி பண்ண போகிறோம். இந்த பேன் ஹீட் ஆகிடுச்சு. இதில் ஆயிலை ஆட் பண்ண போகிறோம். கீர்ன பச்சை மிளகாய் இதில் சேர்த்துக்கிறோம். 2 பீஸ் பட்டை, ஒரு சின்ன, இது பேர் என்ன,
மூக்கு. மராத்தி மூக்கு.
குக்கிங்னா ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்.
ம்.
ஓகே, அதுக்கப்புறம் தான் நீங்கள் குக்கிங்கே வரணும். சும்மா டைம் பாஸ் பண்ண.
சிரிச்சுட்டே போடுங்க. சிரிங்க.
இப்போ நம்ம இதுக்கு தேவையான கருவேப்பிலையை ஆட் பண்ணுறோம். நான் இப்போது அப்படி தான், புரியுதா? இப்போ நான் இங்கே நிறைய சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த டிஷ்ஷுக்கு. அதை நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். சின்ன வெங்காயம் சேர்த்த உடனே கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ இதுக்கு தேவையான வெங்காயத்தை நம்ம கட் பண்ணிக்க போகிறோம்.
இந்த ஸ்லைஸ் பண்ண ஆனியனை இதில் சேர்க்குறோம்.
சேர்க்க தான் கட் பண்ணியிருக்கோம்.
எப்போதுமே நம்ம என்ன பண்ணோம், சின்ன வெங்காயம் சேர்க்க பார்த்து பெரிய வெங்காயமும் இதையும் ஒன்றா சேர்க்கறதுக்கான ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்குது. எப்போதுமே நம்ம வந்து முன்னாடி உள்ள குக்கிங்கில் பெரிய வெங்காயம் நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம், சின்ன வெங்காயம் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். அதான் தூக்கம் வருதா?
இல்ல இல்ல.
இது கொட்டாய் விடுற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருந்தேன்.
ம்.
ஸோ அதனால என்னது,
அதனால சேர்ந்து சேர்த்து பாருங்க.
ஸோ இது நல்லா வதங்கிறதுக்குள்ள சைட் பை சைட் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான தக்காளியை கட் பண்ணிக்க போகிறோம்.
ம்.
ஸோ இது வெங்காயம் நல்லா வதங்கின உடனே இதுக்கு என்ன பண்ணணும்?
தக்காளி போடணும்.
இல்லை, இஞ்சி பூண்டு விழுது.
கரெக்ட் கரெக்ட்.
கரெக்டா? மறந்துட்டேன் தானே?
Yes yes.
ரைட்டா?
Correct.
தப்பு காரணம் போடு.
ரைட். கோழி குழம்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடுவாங்களா?
நான் மீன் குழம்பா பண்ணுறேன். கோழி குழம்புக்கு போடுவாங்க தான்மா, மட்டன் குழம்புக்கு, சிக்கன் குழம்புக்கு எல்லாத்துக்குமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவாங்க.
போடுவாங்க. தட்டி தான் போடுவாங்க எங்க வீட்லலாம்.
எத்தனை வயசுல வந்துச்சு?
5.
இப்போ வந்து இதுக்கு தேவையான தக்காளியை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஓகே.
தேவையான அளவு உப்பு. செஃப் 6 விசில் வந்துருச்சு. வெடக்கோழி இந்நேரம் வெந்த கோழி ஆயிருக்கும்ல செஃப்?
நீ பண்ணதுக்கு நொந்த கோழியாக இருக்கும்.
செஃப் என் கூட சேர்ந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் செஃப். உங்களுக்கு எப்படி இவ்வளோ சீக்கிரத்தில் கற்றுக்கிட்டீங்க?
தேவையான குழம்பு தூள், தனி மிளகாய் தூள்,
தனி மிளகாய் தூள். மிளகாவை மட்டும் காய வச்சு அரைச்சி எடுத்துட்டு வந்து பண்றது தான் தனி மிளகாய் தூள்.
மல்லித்தூள்,
ம்.
கொஞ்சமாக சோம்புத்தூள், last but not the least.
garam கரெக்டா?
இது ஒன்றாச்சும் கரெக்டாக சொன்னீங்க.
மசாலாவெல்லாம் அங்கே வச்சா கூட எட்டி பார்த்தே சொல்லிடுவேன் செஃப் நான்.
அது கரம் மசாலா இல்லை, இப்போ சொல்லு.
ம்.
அது வந்து சிக்கன் மசாலா.
அதுக்கு தான் செஃப்புக்கு படிச்சாதான் இந்த மாதிரிலாம் பண்ண முடியும். சும்மாலாம் வராது. அவ்வளோதான். டிஷ் பாதி ஓவர்.
இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, பெரிய பீஸாக இருக்கக்கூடிய கோழியெல்லாம் பிச்சு போட்ட நாட்டுக்கோழிக்கு எடுத்து வைக்க போகிறோம் தனியாக.
சரி வைங்க வைங்க.
ஓகேவா? எடுத்து வச்சுட்டு நீ தான் எடுத்து வைக்க போகிற, மீதி இருக்கிறதெல்லாம் இந்த குழம்புக்கு தட்ட போகிறோம்.
சரி வச்சுக்கலாம்.
Okay.
Okay okay okay.
Especially இந்த லெக்கு செம்மையாக இருக்கும்.
அடடடடா! எடுக்கிறப்பே எச்சி ஊறுதே செஃப்.
கொஞ்சம் துப்பிட்டு வந்துருமா? நம்ம நிறைய பிச்சு போட்ட நாட்டுக்கோழி பண்ண போகிறது இல்லை, ஓகேவா? ரொம்ப கம்மியாக தான் பண்ண போகிறோம்.
2 முதுகெலும்பு 2 கோழி போல.
ம்.
போனு தனியாக ஃப்ளஷ்ஷு தனியாக பிரித்து வைக்கிறது உன் வேலை.
ம்.
புரியுதா?
பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம்.
புரியுதா? இங்கே உட்காந்து உரிக்கிறியா, வெளில போய் உரிக்கிறியா?
ஓகே. வெளிய, வெளிய, வெளிய.
ஆ, போய் உரிச்சிட்டு வரணும்.
சரி.
ஓடு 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 ஓடு.
இருங்க கொஞ்சம் இந்த மாரி வைங்க. சுடுது போல கோழிக்கு. <chuckles>
இப்போ நம்ம அழகாக வெந்த நாட்டுக்கோழியை தூக்கி இதில் போட போகிறோம். இப்போ நம்ம நாட்டுக்கோழி சும்மா தலபுல தலபுலன்னு குதிச்சுட்டு இருக்கு பாருங்க. உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், என்னடா பருப்புலாம் போட்டாங்க, எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணாங்க, கொஞ்சம் தண்ணி வேறு நான் ஆட் பண்ணியிருக்கேன், தண்ணியாக இருக்கேன்ட்டு. இப்போ இதை கட்டியாக்க வேண்டிய மேஜிக் போடுறதுக்கு முன்னாடி தான் நம்ம கருவேப்பிலை போட்டிருக்கோம். இது வந்து நம்ம மெயின் பேஸ்ட்டுன்னு சொல்லலாம். வீட்டில் நம்ம நார்மலாக செய்கிறது தான். நல்ல தேங்காய், சோம்பு, கசகசா, கொஞ்சமாக பச்சை மிளகா, இதை மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஒரே ஒரு முந்திரி இல்லை 2 முந்திரி இருந்தால் போதும். இதை சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். இந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிவிட்டு இன்னும் குக் பண்ண பார்த்து நல்லா கெட்டியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஃபார் ஷுர் ரெண்டுத்துக்குமே நல்லா இருக்கும். நல்லா சுட சுட சாதத்தை போட்டு நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, ஒரு தோசை கூட சாப்பிட்டாலுமே சரி, நாட்டுக்கோழினால தண்ணியை வச்சு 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 போரிங்காகவே ஆயிடுச்சு அந்த ரெசிபி. அதனால தான் இந்த ரெசிபி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே சேம் டைம் டேஸ்ட்டு சும்மா நாக்கிலே நிற்கும். நீங்கள் ட்ரை பண்ணிட்டு சொல்லுவீங்க பாருங்கள். ஸோ இப்போ நம்ம இதுக்கு தேவையான பேஸ்ட்டை உள்ளே இறக்க போகிறோம். இந்த கசகசான்ற விஷயம் எந்த அளவுக்கு அடிக்டிவாக இருந்தால் துபாயில் பேண்டே பண்ணியிருப்பாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அவ்வளோ அடிக்டிவான ஒரு விஷயம். ப்ளஸ் இது வந்து ஒரு டேஸ்ட்டையே மாற்றக்கூடியது, ப்ளஸ் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணக்கூடியது. கெட்டியாகி அப்படி போட்டவொடனே கெட்டியாக ஆரம்பிக்க பாருங்க. இப்போ சிம்மில் வச்சிடணும் உடனே. அவன் அப்படியே ஸ்லோவாக அந்த தேங்காய், சோம்பு, பச்சை மிளகாய் இதில் இருக்கக்கூடிய ரா ஃப்ளேவர்லாம் போகிற அளவுக்கு குக் பண்ணிட்டோன்னா டன். என்ன ஒன்று, சைட் பை சைடு நம்ம அந்த நாட்டுக்கோழியோட பிச்சு போட்ட நாட்டுக்கோழி பண்ணிடலான்னு பார்த்தேன். இந்த பொண்ணு போனது 4 நாள் கழிச்சு தான் வரும் போல், என்ன ஆச்சுன்னு தெரியல. எப்போதுமே நம்ம இப்போ கொடுத்த நாட்டுக்கோழி, பிச்சு போட்ட நாட்டுக்கோழி ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதை வந்து குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இன்னொரு ட்ரிக் இருக்குது. அந்த ட்ரிக்குக்கு என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு 2 எக்கு இல்லை 3 எக்கு எடுத்துக்கிட்டு அதை நம்ம ஒரு விஷயம் பண்ண போகிறோம். அதை நான் உங்களுக்கு என்னன்னு காமிக்கிறேன். எப்போதுமே பிச்சு போட்ட நாட்டுக்கோழி நார்மலாக என்ன பண்ணுவோம், வெறும் கோழி மட்டும் தானே போடுவோம். ஆனால் வீட்டில் இந்த மாதிரி பண்ண பார்த்து குவான்டிட்டி நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். அதை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்போம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான சால்ட் அண்ட் பெப்பர் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம் நெக்ஸ்ட் ஒன்று ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த குழம்பு இருக்கு இல்லையா, இவனை இந்த முட்டையில ஆட் பண்ண போகிறோம். அப்படியே ஒரு டேஸ்ட்டை கொடுப்போம். இவனை அழகாக ஃப்ளாட்டாக ஒரு ஆம்லேட் மாதிரி போட்டு இந்த பிச்சு போட்ட நாட்டுக்கோழி மாதிரி அவனை கட் பண்ணி அந்த நாட்டுக்கோழியோட சேர்ந்துட்டிங்கன்னா குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகிடும் அண்ட் டேஸ்ட்டு அப்படி இருக்கும்.
என்னம்மா வந்துட்டுக்கிற? நான் நாளைக்கு தான் வருவேன்னு நினச்சேன்.
நான் எல்லாத்தையும் ஒளிஞ்சு நின்னு கேட்டுட்டு இருந்தேன்.
ஓ ஷிட்.
உன் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்டா.
என்னை பத்தி தப்பு தப்பா புகார் கொடுக்குறீங்களே, என்ன கதை?
இதை அதில் போடு, மிக்ஸ் பண்ணி விடு.
ஆ, வேற என்ன முட்டையை போட்டீங்க?
இந்த எக்கை போடுறதுக்கு முன்னாடி இவனை கொஞ்சம் சாப் பண்ணி வச்சுப்போம். இது ஏன்னா பிச்சு போட்ட நாட்டுக்கோழி தான் இருந்தாலும் இவங்க பிக்காமலே போட்டாங்க அதை, அதனால பிச்சு போட்டதாக ஆக்கிடுவோம் அதை.
அதுக்கு ஒரு தனி குழு வச்சிருக்கேன். அவங்கள பத்தி தப்பா பேசுறீங்க அப்ப நீங்க.
தனி குழுவா?
ஆமா.
அப்போ நீ பண்ணல இந்த வேலையும்.
நான் சொல்லுவேன், ஆர்கனைஸ் பண்ணுவேன். இப்படி எடுங்க, இப்படி வைங்க, இப்படி வெட்டுங்கன்னு.
நீ இந்த மார்வல் படம்லாம் பார்ப்பியா?
எஸ் எஸ், தெரியும்.
மல்டி யூனிவர்ஸ்னு ஒன்று இருக்கே தெரியுமா? அதில் உன்னை தூக்கி போட்டுருணுமா, வரவே வராத மாதிரி.
வைத்தறிச்சல்.
இந்த பொண்ணு பண்ண அரைகுறை வேலையை முழு வேலையாக மாற்றியாச்சு, கட் பண்ணியாச்சு, பிச்சு போட்டாச்சு.
ஓகே,
ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து அந்த எக் ஆம்லேட் பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சம் தேவையான எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம்.
சரி, பண்ணியாச்சு.
உடன் ஸ்பேச்சுலா எடுப்பாங்கன்னு. இப்போ இந்த எக்கை தின் தின்னாக ஊற்றணும், திக்காக ஊற்றிடக்கூடாது.
ஏன்?
ஏன்னா
ம்,
அப்போ தான் அந்த பிச்சு போட்ட நாட்டுக்கோழி மாதிரி தின்னாக நம்ம இந்த ஆம்லேட்டை கட் பண்ண பார்த்து கரெக்டாக இருக்கும். இதையும் நம்ம நாட்டுக்கோழி மாதிரி கட் பண்ண போகிறோம். புரியுதா?
Like this.
Like that.
Okay okay. திருப்புங்க chef. Wow! நீங்க ஒரு செஃப், நான் இப்ப ஒத்துக்கிறேன். இவ்வளோ நாள் உங்க மேல கொஞ்சம் சந்தேகம் இருந்துச்சு. போடுங்க, அவ்வளோதான். செஃப் எப்படி செஃப் வாட்டரா இருந்த குழம்பு நான் வரத்துக்குள்ள எப்படியாச்சு? என்னை விட்டுட்டு என்னென்ன மேஜிக் பண்ணீங்க?
நம்ம நாட்டுக்கோழி கம்மியாக இருக்கும், வீட்டில் நிறைய கெஸ்ட் இருப்பாங்க, எப்படி கொடுக்குறதுன்னு தெரியாமல் இருப்போம்.
ம், ஓகே.
அதோடைய குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இதுதான் பெஸ்ட் ஐடியா.
கோழி அதிகமா வாங்கிட்டா போச்சு.
எல்லாருமே உங்களை மாதிரி பணக்காரங்களாக இருக்க முடியாதுல்லம்மா, எங்களை மாதிரி ஏழைங்களும் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக சொல்கிறேன்.
எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ இது வந்து வெடக்கோழி கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அதுல சேர்க்க போற முட்டையும் எப்படி வெடக்கோழி போட்ட முட்டையா இருக்கணுமா, இல்ல normal egg whatever egg அது இருந்தா ஓகேவா?
டிஷ்ஷை முடிக்கிற வரைக்கும் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுறதில்லன்னு முடிவு பண்ணியிருக்கிறேங்க.
ஓகே. சரி, அவருக்கு பதில் தெரியல. எல்லாமே அதே ஃபேமிலியில இருந்தாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். நீங்க பாட்டுல இஷ்டத்துக்கு பண்ணா எப்படி இருக்கும் சொல்லுங்க?
இது சொல்கிறதே காஸ்ட் கட்டிங்காக, ஓகேவா?
காசு கட்டிங்க.
உனக்கு பேசிக்லேருந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாலும் தேராத ஒரே கேஸ் நீதான்றதை எப்போ பார்த்தாலும் நிரூபிச்சுனே இருக்க.
மக்களே, நான் எவ்வளோ இம்ப்ரூவ் ஆயிருக்கேன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, அப்ப கூட என் உதவி இல்லாம உங்களால அடுப்பை பற்ற வைக்க முடியாது.
லைட்டர் அங்கே வச்சுக்கின்னு உதவி இல்லாமல்.
செம்ம காமெடி சார். நான் அப்படி போய் சிரிச்சிட்டு வந்துட்டுமா?
தேவையான எண்ணெய் முதல்ல.
இந்த மாதிரி தட்டிட்டு இருக்கேன் செஃப். நீங்க பண்றதை பார்த்து வீட்டில் போய் எங்க வீட்டில் எல்லாரும் திட்டுறாங்க தட்டக்கூடாதுன்னு.
மேனரிசம் சொல்லு. கருவேப்பிலை.
மேனலிசம், கருவேப்பிலை, ஆனியன்ஸ், ஸ்லைஸ்ட் ஆனியன்ஸ்.
நம்ம இதில் இப்போ சிக்கனை ஆட் பண்ணிக்கிறோம்.
சரி,
இப்போ இந்த குவான்டிட்டியை நீங்கள் டபுள் ஆக்குறதுக்கான பெரிய ட்ரிக் தான் இந்த எக்கு. அதையுமே நான் அழகாக ஷ்ரெட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ண போகிறேன்.
மலைச்சாரல் மாதிரி போட்டுக்கணும். உங்களுக்கு முட்டை ரொம்ப பிடிக்கும்னா கொஞ்சம் வாயில போட்டுக்கணும்.
Pepper powder,
Last but not the least, king of the dish,
கொஞ்சமாக ஃபெனல் பவுடர்,
சீரகத்தூள்.
ரொம்ப ரொம்ப கம்மியாக சில்லி பவுடர். ஓகேவா? கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துட்டு
அப்படி இப்படி ஒரு திருப்பு, இப்படி ஒரு திருப்பு, அவ்வளவுதான்.
இந்த பொண்ணை துரத்தி விட்டுட்டு
பார்க்கறதுக்கு எக் நூடுல்ஸ் மாதிரி இருக்கு செஃப்.
ரியல் எக் நூடல் பேர் வச்சிடலாமா?
எஸ் எஸ் எஸ், உண்மையிலேயே.
ரெண்டு டிஷ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சரிங்களா?
எஸ், வாவ்.
இங்கே பாருங்கள்,
கீழே விடுங்க.
இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் கன்சிஸ்டன்சி ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
வாவ்.
இதுக்கு ஹெல்ப் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அந்த அரவையும் அது கூட நம்ம சேர்த்த கொஞ்சமாக பச்சை பருப்பும், இது ரெண்டும் தான் இந்த மேஜிக்கை கிரியேட் பண்ணுது.